இன்றைக்கி மகா கந்த சஷ்டி விரதத்தோட டே ஃபார்ட்டி சிக்ஸ். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அபிஷேகம் பண்ணி நெய்வேத்தியமாக பால் பழம் வச்சு நல்லபடியாக பால் பழம் விரதம் வந்து எடுத்துகிட்ருக்கிறேன். அதே மாதிரி நான் முன்னாடி நிறைய பேர் கேட்டாங்க இல்லையா, ஒரு நாள் விரதம் எப்போ இருக்கலான்ட்டு. நாளைக்கு சூரசம்ஹாரம், கண்டிப்பாக ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க வந்துட்டு நாளைக்கு இருக்கலாம், திருக்கல்யாணம் அன்னைக்கும் இருக்கலாம். நாளைக்கு எப்படி இருக்கிறதுன்னு சொல்கிறேன். அதாவது உங்களுக்கு கலசம் வைக்கணும் இல்லை காப்பு கட்டணும்னு விருப்பம் இருக்கிறவங்க செஞ்சுக்கலாம், அதை பற்றி தப்பு கிடையாது. ஷர்கோண கோலம் போட்டுட்டு ஆறு தீபம் ஏற்றிட்டு காலையில் வந்துட்டு ஒரு வேளை இல்லை ரெண்டு வேளை இல்லை முழு நேரம் பட்டினி இருக்கிறவங்க பிரம்ம முகூர்த்தத்துலையும் எழுந்து விளக்கு போட்டுட்டு சூரசம்ஹாரம் முடிஞ்சதுக்கு அப்புறமா டிவியில் பார்க்கலாம், இல்லை நேரில் போய் பார்க்கலாம், உங்களோட விருப்பம். முடிஞ்சதுக்கு அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு குளிங்க. இல்லை முடியாதவங்க கை கால் முகமெல்லாம் கழுவிட்டு வீட்டை கழுவி விட்டுட்டு அதுக்கப்புறம் நெய்வேத்தியமாக ரொம்ப காரம் கம்மியாக, ஏன்னா சாமி ரொம்ப கோவத்தில் இருப்பாங்க, உங்களோட கோவம் தணியிற மாதிரி தயிர் சாதம், பால் இல்லை இனிப்பு வகைகள் ஏதாவது நெய்வேத்தியமாக படைச்சிட்டு அதையே எடுத்துகிட்டு நம்மளோட விரதத்தை வந்து முடிச்சிக்கலாம். இதில் ஏதாச்சும் டவுட் இருந்தால்.